உலகத்தம் உறவுகளுக்கு வணக்கம். வணக்கம் சொன்ன காரணத்தினால் காகிதம் பொறுக்கிக் கொண்டிருந்தவருடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. இந்த வணக்கத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறதா, அல்லது வணக்கம் தெரிவிக்கத்தான் வேண்டுமா? வணக்கம் என்பது மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் ஒரு விடயமா? காகிதம் பொறுக்கிக் கொண்டொருவர் இருந்திருக்கின்றார். அமைச்சர் ஒருவர் நடைப்பயிற்சிக்காக நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். அந்த வேளை காகிதம் பொறுக்கிக் கொண்டிருந்த நபர் அவரை பார்த்து வணக்கம் தெரிவித்திருக்கின்றார். உடனடியாகவே அந்த அமைச்சர் அவருக்கு ஒரு மருத்துவமனையில் பணியாளராக வேலை வாய்ப்பினை எடுத்து கொடுத்திருக்கின்றார். இது எங்கே நடந்திருக்கிறது என்று சொன்னால் தமிழகத்தில் நடந்திருக்கின்றது. மா. சுப்பிரமணியம் சுகாதாரத்துறை அமைச்சர் இவ்வாறு வேலை வாய்ப்பினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் ஒரு இளைஞருக்கு. 33 வயதுடைய சேர்ந்த ராஜா என்பவருக்கே இந்த வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. சுகாதார அமைச்சர் என்பதனால் நாட்டை சுத்தப்படுத்தி கொண்டிருந்த ஒரு இளைஞனுக்கு அவர் அந்த வேலை வாய்ப்பை கொடுத்தாரா, அல்லது தன்னை மதித்து வணக்கம் தெரிவித்த காரணத்தினால் அமைச்சர் இந்த வேலை வாய்ப்பினை கொடுத்தாரா என்றும் பல ஊடகங்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இருப்பினும் ஒரு பணிவு என்ற ஒரு விடயம் இந்த வணக்கத்தில் இருக்கின்றது. வணக்கம் தெரிவிப்பது என்பதும் மற்றவர்களை மதிப்பது என்பதும் தமிழர்களிடம் இருக்கும் ஒரு குணமாக இருந்தாலும் மேலத்தையவர்களும் மற்றவர்களை மதிக்கும் பண்போடு இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் யாரென்றே தெரியாதவர்களை எல்லாம் பார்த்து சிரிப்பார்கள், ஹாய் ஹலோ என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது தெரிந்தவர்களாக இருக்கட்டும் தெரியாதவர்களாக இருக்கட்டும் அந்த பண்பு மேலத்தையவர்களிடமும் இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. வணக்கம் என்ற ஒரு விடயம் அது பணிவினை குறிக்கின்றது. நாங்கள் யாரையும் கையெடுத்து கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை என்ற ஒரு பண்பு மேலத்தேயவர்களிடம் இருக்கின்றது. பேர் சொல்லி கூப்பிடுவார்கள். அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தால் என்ன, பிரதமராக இருந்தால் என்ன, வேறு வேறு அமைச்சர்களாக இருந்தால் என்ன, வெளிநாடுகளில் அவர்கள் இயல்பானவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதே போல ஒருவரை ஒருவர் பெயர் குறிப்பிட்டு கூப்பிடுவதை கூட தவறாக நினைக்க மாட்டார்கள். ஆனால் ஆசிய நாடுகளில் அந்த வழமை இல்லை. ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களுக்கும் அவர்களுடைய பதவிக்கேற்பவோ அதிகாரத்திற்கேற்ப மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதும் மதிப்பு கொடுப்பதும் இங்கே வழமையான ஒரு விடயமாக இருக்கின்றது. அவ்வாறு இருந்தால்தான் இங்கே வேலை சரியாக நடக்கும் என்றும் ஒரு சிலர் சொல்லிக் கொள்வார்கள். அதனால் தான் நிர்வாக கட்டமைப்புகள் எல்லாம் அப்படி இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க அமைச்சருக்கு வணக்கம் தெரிவித்த இளைஞனை உடனடியாகவே அவருடைய வாகனத்தில் ஏற்றிச் சென்று உடை கொடுத்து உணவு கொடுத்து பின்னர் கிண்டியடி மருத்துவமனையில் அவருக்கு பணியாளராக வேலை வாய்ப்பினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அவருக்கான முழு மருத்துவ பரிசோதனையும் செய்துவிட்டே இந்த ஒரு வேலை வாய்ப்பினை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். ஒருவேளை அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்ததனால் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கும் இளைஞனை பார்த்து ஒரு நல்ல ஒரு வேலையில் இந்த இளைஞனை சேர்க்க வேண்டும் என்ற பெருந்தன்மையோடு இந்த செயலை அமைச்சர் செய்திருக்க வாய்ப்பிருக்கிறது. இதனால் அவருக்கும் பாராட்டுக்கள் குவிந்து கொண்டே இருக்கிறது. இனி யாரையாவது நீங்கள் கண்டால் நீங்களும் வணக்கம் தெரிவியுங்கள், உங்களுடைய வாழ்க்கையும் மாறலாம். அதனால் தான் நாங்கள் ஆரம்பிக்கும் போதும் வணக்கம் சொல்கிறோம், முடியும் போதும் நாங்கள் வணக்கம் சொல்கிறோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.